Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஒரு கொத்தமல்லி வச்சு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். கொத்தமல்லி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சு சாப்பிட்ருவாங்க. அதனால் நம்ம அரைச்சி இந்த மாதிரி கிரேவியில் ஆட் பண்ணோன்னா உண்மையாகவே நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். எந்த சிக்கன் மசாலாவும் வேணாம். இந்த மாதிரி பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டெல்லாம் போட்டுக்கோங்க. இதோடு வந்துட்டு நம்ம வந்து வெங்காயம், தக்காளி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அதுதான் இந்த வந்து நம்ம அந்த க்ரீமி டெக்ஸ்சருக்கு இதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா இந்த ஸ்டெப்பை ஃபஸ்ட்டே நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். அரைச்சி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் நம்ம கடாயில் லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதோடு வந்து சீரகம், பட்டை, லவங்கம், ஏலக்காய் என்னெல்லாம் நம்ம போடுற மாதிரி இருந்தோ போட்டுருங்க. நான் இன்றைக்கி வெறும் பட்டை இலை தான் போட்டிருக்கேன். இதோடு வந்து கொஞ்சமாக சாப் பண்ணி வச்சுருந்த வெங்காய தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நம்ம நல்லா வணக்கணும். வணக்கினா தான் நமக்கு வந்து கிரேவிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா வணக்கிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி, கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சமாக வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நம்மளை சேர்த்து நல்லா வணக்கிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது இதில் ஆட் பண்ணி இதையும் சேர்த்து நல்லா வணக்கிடலாம். அப்போ தான் நமக்கு இதை நல்லா இப்போ வணக்கிடலாம். அப்போ தான் நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரதுக்காக தான் நான் வந்துட்டு இதை அரைச்சி விழுதாக்கி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன ஸ்டெப் படியே செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து குழம்பு தூள் தான் நான் ஆட் பண்ண போகிறேன். இதை நல்லா நம்ம ஆட் பண்ணிவிட்டு கலரி விட்டுடலாம். அப்போ தான் அந்த எண்ணெயோடு சேர்ந்து நல்லா சூப்பராக அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நமக்கு கிடைக்கும் வாசனையாக. இப்போ வந்துட்டு பாருங்கள், நமக்கு இப்போவே அந்த எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக வருது பாருங்கள். இந்த டைமில் தான் நான் கொத்தமல்லியை அரைச்சி ஆட் பண்ண போகிறேன். வெறும் பச்சை கொத்தமல்லியை மாதிரி நல்லா 4 தண்ணியில் கழுவிக்கோங்க. அதில் மண் எதனா இருந்ததுன்னா அதை அப்படியே எடுத்துரும். 4 தண்ணியில் கழுவிட்டு இதை நம்ம நல்லா மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஆட் பண்ணாமல் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நடுவில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடலாம். அப்போ தான் நமக்கு லைட்டாக குக் ஆகி வரும்போது நம்ம கொத்தமல்லி விழுது ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். நல்லா நம்ம கலரி விட்டுப்போம். சிம்மிலே வச்சு வேக வச்சா தான் நமக்கு நல்லா சூப்பராக நமக்கு வெந்து கிடைக்கும். பாருங்கள், பார்க்கவே நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லான ஒரு கிரேவி தான் இது. நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கொத்தமல்லி விழுதை இதில் ஆட் பண்ணிடலாம். இது ரொம்ப கொத்தமல்லிலாம் நம்ம லிவருக்கு ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி சிம்மில் வேக வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், லைட் க்ரீன் வந்திருக்கு பாருங்கள். கொத்தமல்லி பிடிக்கலன்னா நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு அதோட தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா அந்த தண்ணியிலே நமக்கு சூப்பராக வந்துடும். கறியில் இருக்க தண்ணியே நமக்கு போதும். பாருங்கள், நல்லா சூப்பரான ஒரு இந்த கிளைமேட்டுக்கு நல்லா சுட சுட வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நமக்கு ஒரு 1 ஹவர் கழித்து பார்த்தோன்னா நம்ம இந்த கிரேவி நமக்கு கட்டியாக வந்துடும். இப்போ நமக்கு சுட சுட இருக்கனால கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். டைம் ஆக ஆக நமக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம ஸ்டவ்வை அணைக்க போகிறோம்.
இப்போ நம்ம சர்வ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் என் பையனுக்கு தான் சாதம் போட்டு ஆற வச்சு ஊட்டிகிட்டு இருந்தேன். சிக்கனை சாப்பிட்டுட்டு உண்மையாகவே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தான். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ்க்கு கொத்தமல்லி கிரேவி வச்சு கொடுத்து பாருங்கள். நெக்ஸ்ட் எங்கள் அம்மாவும் நல்லா இருக்குன்னு இருந்தாங்க. அடுத்து எங்கள் வீட்டுக்காருக்கு நான் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சுட சாதம் போட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், உண்மையாகவே அல்டிமேட்டாக இருந்தது. நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த சண்டே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு அசத்துங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.